அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்தில்லாஹு மலா மை யஹ்தில்லாஹு இலா ஃபலில் மை யஹ்தில்லாஹு இலா ஃபலிலுலா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலிஹி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலிஹி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். இந்த உலகத்தை படைத்து இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் நம்முடைய எஜமானனாகிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று கூறியவனாக, அவனுடைய திருத்தூதர் நம்முடைய தளபதியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வழிகாட்டிய நபி தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும் இந்த ஓரிரை கொள்கையை சத்தியம் எது அசத்தியம் எது என்று நமக்கு போதித்த வழிகாட்டிய முன்னால் இந்நாள் மார்க்க அறிஞர்கள் மீதும் இந்த ஓரிரை கொள்கை என்பால் நாம் மரணிக்கும் முறை நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோர் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியவனாக, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற உயரிய கொள்கையுடனும் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த மகானும் எந்த அடியார்களும் இல்லை என்ற தூதுத்துவ கொள்கையை ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக இந்த புனிதமிக்க இந்த பாக்கியம் நிறைந்த நாளில் நாம் அனைவரும் ஒன்றாக குழுமி இருக்கின்றோம். இந்த புனிதமிக்க பாக்கியம் நிறைந்த இந்த நாளிலே இந்த நேரத்தில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது பாக்கியம் நிறைந்த நாள், இந்த ஜும்மா நாள், இந்த வெள்ளிக்கிழமை. இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகள், இந்த ஜும்மாவுடைய சட்டத்திட்டங்கள், சிறப்புகள், கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழிமுறைகளை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஜும்மா நாளானது சிறப்புக்குரிய நாளானது, அல்லாஹ் வணங்குவதற்காக வேண்டிய சிறப்புக்குரிய நாளானது. நமக்கு முந்தைய இரண்டு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். நமக்கு எப்படி இந்த வெள்ளிக்கிழமையை சிறப்பாக அல்லாஹ் ஜும்மா நாளாக ஆக்கியிருக்கின்றானோ, அதே போல நமக்கு முந்தைய சமுதாயத்திற்கும் இரண்டு சமுதாயத்திற்கும் இரண்டு நாட்களை அல்லாஹ் தேர்வு செய்து சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். அந்த இரண்டு சமுதாயமானது ஒன்று யூத சமுதாயம். அந்த யூத சமுதாயத்திற்கு அல்லாஹ் சிறப்புக்குரிய நாளாக சனிக்கிழமையை அல்லாஹ் அமைத்திருந்தான். அடுத்ததாக இரண்டாவதாக கிறிஸ்தவ சமுதாயம், அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையை ஜும்மா நாளாக அமைத்திருந்தான். அதற்கு பிறகு இறுதி சமுதாயமாக இருக்கக்கூடிய, ஏனென்றால் நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதியாக இறுதி நபியாக இருப்பதனால் நம்முடைய சமுதாயம் இறுதி சமுதாயம். நமக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த சிறப்புக்குரிய இந்த பாக்கியம் நிறைந்த நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹ் நமக்கு தேர்வு செய்து கடமையாக ஆக்கியிருக்கின்றான். நம்முடைய சமுதாயம் இறுதியான சமுதாயமாக இருந்தாலும் அந்த நாட்களிலே முந்தைய நாட்களில் இருக்கக்கூடிய வெள்ளி, அடுத்தது சனி, அடுத்து ஞாயிறு, இந்த முந்தைய சமுதாயத்திலே நாம் என்ன முந்தைய சமுதாயமாக நாம் இடம்பெற்றிருக்கின்றோம். இந்த சிறப்பு கூறிய இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவர்களும் இந்த அல்லாஹ் படைத்திருந்த இந்த நாளிலே, சூரியன் உதிக்கின்ற இந்த நாளிலே சிறப்புக்குரிய நாள் எதுவென்றால் இந்த வெள்ளிக்கிழமை. ஏனென்றால் இந்த வெள்ளிக்கிழமையில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள். இந்த வெள்ளிக்கிழமையில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்ட நாள். அவர்கள் சொர்க்கத்திலே சில அல்லாஹ்வுடைய கட்டளை மீறியதற்காக சொர்க்கத்திலிருந்து அகற்றப்பட்ட நாளும் இந்த வெள்ளிக்கிழமையில்தான். பிறகு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு அழுது அழுது பாவ மன்னிப்பு கேட்டு அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நாளும் இந்த வெள்ளிக்கிழமையில்தான். இந்த வெள்ளிக்கிழமையை தான் யுக முடிவு நாள் என்று சொல்லக்கூடிய உலக அழிவு நாள். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை தான் படைக்கப்பட்டது என்று வெள்ளிக்கிழமையோ, அதே போல இந்த முடிவு, யுக முடிவு, உலகம் அழியக்கூடிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். அதே போல மஹ்ஷர் மைதானத்திலே நாம் அனைவர்களும் ஒன்று திரட்டக்கூடிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். அன்னைக்கு தான் விசாரணை, யார் யார் என்னென்ன செஞ்சிருக்கிறோம், நம்முடைய நன்மைகள் எவ்வளோ, நம்முடைய தீமைகள் எவ்வளோ, தீர்ப்பு நாள், ஜட்ஜ்மெண்ட் சொல்லக்கூடிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். இந்த நாளிலே ஒவ்வொருவர்களும் இந்த நாளிலே எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை அடைகின்றாரோ அவர்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து கொண்டு, அதாவது அதே போல் அவர்கள் இருக்கக்கூடிய நறுமணங்களில் நல்ல நறுமணங்களாக பூசிக்கொண்டு, அதே போல நல்ல ஆடை அணிந்து கொண்டு, இது வந்து ஒரு பெருநாள் மாதிரி. இந்த இரண்டு பெருநாள் மாதிரி இது ஒரு பெருநாள் மாதிரி. அப்ப பெருநாளைக்குன்னா எப்படி நம்ம நல்ல ஆடை அணிந்திருப்போம், நல்ல அசை அசைவ அசைவ சாப்பாடுலாம் சாப்பிடுவோம். அதே போல இந்த இந்த நாளில் நம்ம வந்து என்ன செய்யணும், நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு கௌரவமா நம்ம இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய ஆடைகள் நம்முடைய எல்லாமே அமைத்துக் கொள்ள வேண்டும். யாசகம் கேட்பவர்கள் போல நம்ம என்ன இருக்க இருக்கக்கூடாது. அவன் யாசகம் கேட்பவர் எப்படி இருப்பாங்க, இதற்கு மாறாக இருப்பாங்க. ஏ நம்மளோட மோசமான ஆள் இருக்கு அப்படின்னு அவங்க நம்ம நினைச்சிடக்கூடாது. அப்ப நம்ம ஒரு கண்ணியமா ஆடை அணிந்து நறுமணம் பூசிக்கொண்டு தலையில் எண்ணெய் தேய்த்து கொண்டு பள்ளிக்கு வர வர வேண்டும். அதே போல இந்த நாளிலே எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை அடைகின்றாரோ இந்த நாளிலே என் மீது அதிகமாக சலவா சொல்லுங்கன்னு அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். சலவாத்துனா என்ன? நிறைய பேர் விளைஞ்சிட்டு சலவாத்துனா நம்ம பள்ளி பருவத்தில் ஓதி கொண்டிருக்கும் பொழுது ஏகத்துவ கொள்கையெல்லாம் இல்லாத நேரத்தில் எடுத்து வைக்கப்படாத நேரத்தில் சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் அதுதான் சலவாத்து நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. சலவாத் என்பது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் தான் சலவாத்து. இந்த வெள்ளிக்கிழமை எவர் அடைகின்றாரோ அந்த வெள்ளிக்கிழமையிலே என் மீது ஒரு முறை சலவாத் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பத்து முறை நன்மை அல்லாஹ்வினால் வழங்கப்படுகின்றன. அதே போல பத்து தீமைகள் அழிக்கப்படுகின்றன. அது ஒண்ணுக்கு பத்து, பத்துக்கு நூறு, நூறுக்கு ஆயிரம். வெள்ளிக்கிழமை நம்ம இந்த மாதிரி நன்மையான காரியங்கள்ல குர்ஆன் எடுத்து ஓதணும். ஒரு எழுத்துக்கு ஒரு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நமக்கு நேரம் வெள்ளிக்கிழமை இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லோருக்கும் வேலைகள் இருக்கு. இந்த பாக்கியம் நிறைந்தனால இந்த பாக்கியம் பெறக்கூடிய நபர்களாக நம்ம என்ன செய்யணும், அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆக நம்ம இந்த இந்த மாதிரி நான் காலை இந்த இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில அதிகமதியாக திக்கர்கள் சலவா சொல்ல வேண்டும். சலவா சொல்லிவிட்டு வசிலாவை தேட வேண்டும். அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் அவர்கள் மீது வசிலாவை தேட வேண்டும். என்னன்னாக்கா வசிலா என்பது அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடு. வசிலாவை தேடுபவர்களுக்கு அந்த உயர்ந்த அந்த சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கொடு. நம்ம அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யும் பொழுது எனக்காக யார் இந்த வசிலாவை தேடுகின்றார்களோ அவர்களுக்காக மறுமையில நான் பரிந்துரை செய்கிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன செய்ய வேண்டும், அதிகம் அதிகமாக சலவாத் ஓத வேண்டும், நற்காரியம் ஈடுபட வேண்டும், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அதே போல நல்ல ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும். பெருநாள் எவ்வாறு நம்ம கடைபிடிக்கணுமோ அவ்வாறு இந்த வெள்ளிக்கிழமை நம்ம அனுசரிக்க வேண்டும். அதே போல இந்த வெள்ளிக்கிழமை மலக்குமார்கள் பெயர் பதிவேடுன்னு சொல்லக்கூடிய மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு வாசலிலும் வெள்ளிக்கிழமை. இப்ப நம்ம என்ன செய்ய, நம்ம என்ன சில பேர் என்ன நினைக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை எப்படியாவது தொழுகை போய் கலந்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு சிலர் புரிந்து வைத்திருக்கிறார்கள். சிலர் எப்படின்னாக்கா எந்த பள்ளியில லேட்டா தொழுகை நடத்துவாங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணுவாங்க. சில பள்ளியில பன்னெண்டரை இருக்கும், சில பன்னெண்டே முக்கால், அவங்க நேரம் கருதி பள்ளி பக்கத்துலலாம் இருக்கும், அவங்களாம் நேரம் கருதி சூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. எந்த பள்ளி லேட்டா வைப்பாங்க அதை சூஸ் பண்ணி அந்த பள்ளிக்கு போவாங்க. இந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த சிறப்புக்குரிய நாளை சுமார் இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு லுகர் சலாம் பதினொன்று ஐம்பத்தஞ்சு வச்சுக்கலாம், ஒரு பன்னெண்டு மணியில பள்ளிக்கு வந்து வந்து உட்காந்துடணும். நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நினைச்சிருக்கிறோம், முதலில் வருபவர், அதாவது மலக்குமார்கள் ஒவ்வொரு வாசல் நின்று கொண்டு பள்ளியில யாசனம் கேட்பவர்கள் தொழுகைக்கு பின்னால் நிற்பாங்க, நம்மள்ட்ட தர்மம் கேட்பதற்காண்டி, பொருளாதாரம் கேட்பதற்காக வேண்டி. ஆனா மலக்குமார்கள் ஒவ்வொரு வாசலிலும் நின்று கொண்டு முதலில் வருபவர், முதலில் வருபவர்னா முதலில் வரக்கூடிய சாரார். நம்ம என்ன நினைச்சோம்னா ஃபர்ஸ்ட்னா ஒரு ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி அல்ல. முதலில் வரக்கூடிய சுமார் ஒரு பதினொன்று ஐம்பத்தஞ்சு பாங்கன்னா பன்னெண்டுன்னு வச்சுங்களேன். அது அல்லாஹ் நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த வாசலை நின்று கொண்டு மலக்குமார்கள்லாம் முதலில் வரக்கூடிய, அது ஒரு ஆளா இருக்கலாம், பத்து பேரா இருக்கலாம், நூறு பேரா இருக்கலாம், முதலில் வரக்கூடிய சாரார்களுக்கு ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தால் என்ன நன்மையும், பல லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து இருக்கிறவங்க செய்வாங்க. இந்த நேரத்தில் உட்கார்ந்துட்டோம்னா, அமர்ந்துட்டோம்னா, என்ட்ரி போட்டுட்டோம்னா அல்லாஹ் என்ன செய்யறான், நன்மை எழுதுறான். இரண்டாவது வரக்கூடிய நபருக்கு ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை. இதெல்லாம் கேட்ட செய்தி தான். ரெண்டாவது வரக்கூடியனா ரெண்டாவது வரக்கூடிய சாரார், அதுலயும் பத்து பேர் இருக்கலாம், ஐம்பது பேர் இருக்கலாம், நூறு பேர் இருக்கலாம். நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம், முதல் ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு பேர் தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அது தவறான செய்தி. மூன்றாவது வரக்கூடிய நபருக்கு ஆடு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தா என்ன நன்மை, அந்த நன்மை. நான்காவது வரக்கூடிய நபர்களுக்கு சாராருக்கு கோழியை குர்பானி கொடுத்தோம்னா என்ன நன்மை வருது. ஐந்தாவது வரக்கூடிய நபருக்கு முட்டை, முட்டை குர்பானி கொடுக்க, முட்டையை கொடுத்தா தர்மம் செய்த நன்மை, அந்த நன்மை நமக்கு கிடைக்கிறது. இப்படி மலக்குமார்கள் என்ன செய்யணும், அட்டண்டன்ஸை பதிவு பண்ணிட்டு இமாம் வந்து ஒரு பிரசங்க பிரசங்கத்துக்காக வேண்டி உரை நிகழ்த்துவதற்காக மெம்பர் பிள்ளைகள் ஏறிடுறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த அட்டண்டன்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களும் உரையை கேட்க ஆரம்பிச்சிடறாங்களாம். என்ன மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, உரையாற்றக்கூடிய அந்த உரையை கேட்பதற்கு அவர்களும் ஆவலோடு அட்டண்டன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துடுறாங்களாம். இப்ப நம்மளுடைய நிலைமை என்ன, இந்த அட்டண்டன்ஸ்ல ஒவ்வொருவருக்கும் நம்ம பதியப்பட்டு இருக்கிறோமா? அந்த மாதிரி மூன்று ஜும்மாவில் பதியப்படலைன்னா தொழுகையில எப்படியா போய் கலந்துக்கணும் அப்படி ஒரு சிலர் சாரா இருக்கிறாங்க. ஜும்மாவுடைய சிறப்பே என்னன்னாக்கா, பிரச அதாவது இந்த பிரசங்கம் தான், குத்துபா தான், இந்த உரை தான் முக்கியமானது. உரைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அப்ப பிரச பிரசங்கம் பண்ணும்போது மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, மூடி வைத்து விட்டு கேட்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவில் குத்பா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வியாபார கூட்டம் அந்த பகுதியை நோக்கி வருது. அப்ப அங்க இருந்திருக்கக்கூடிய இருந்த அதாவது சொற்பொழிவை கேட்டு இருந்திருக்கக்கூடிய சகாபாக்கள், நபி தோழர்கள்லாம் உடனே என்ன செய்யறாங்க, குத்பா உரையை தவிர்த்து விட்டு அவங்கள்ட்ட இருக்கிற பொருளை கொடுத்து பண்டமாற்று முறை. அப்பெல்லாம் கடை கிடையாது, பண்டமாற்று அவங்கள்ட்ட இருக்கிற பொருளை கொடுத்துட்டு நல்ல பொருளை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல பொருளை வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி இது வாய்ப்புட்டா கிடைக்காது, அல்லாஹ் சோதனை இது. இவன் என்ன உரையை கேட்கிறானா, இவன் வியாபாரத்துக்காக வரக்கூடிய அந்த மக்கள்கிட்ட போய் தன்னுடைய பொருளை கொடுத்து வாங்கி கொள்றானா அப்படிங்கிறத ஒரு சோதனை ஏற்படுத்தினான் அல்லாஹ். அப்ப எல்லாம் ஒரு கூட்டம்லாம் என்ன செய்யுது, எழுந்திரிச்சு வெளியே போயிடுது. ஆஹா, இதை விட்டா சான்ஸ் கிடையாது, பிறகு தொழுதுக்கலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் அவருடைய உரை எப்படி இருக்கு, ஒரு இராணுவ வீரர்களுக்கு எவ்வாறு கிளாஸ் எடுப்பாங்களோ, ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி எவ்வளவு ஒரு அந்த நாட்டுடைய தலைவர், ஒரு இமாமு, அவங்க உரை நிகழ்த்தும் எவ்வளவு ஒரு முக்கியத்துவம், ஒரு நம்மளே ஒரு சிறப்புக்குரிய ஒரு நபர் உரை நிகழ்த்தும் நம்ம என்ன செய்வோம், போட்டி கொண்டு வருவோம். இந்த உரையை எப்படி நம்ம கேட்டுருன்னு நல்ல செய்தியை சொல்லுவாரு, கப்சா இருக்காது, குர்ஆன் ஹதீஸ் தான் சொல்லுவாரு. இன்னைக்கு நிறைய பள்ளியில பாக்குறோம், தூக்கம் இந்த நேரத்துல பத்தி நல்ல தூக்கம் வரும். இந்த இந்த குறைந்த நேரம் இருக்கு, அப்பதான் நல்லா அடிக்கும் நம்மளை. காரணம் என்ன, ஜும்மாவுடைய பிரசங்கம் அந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் இருக்கக்கூடிய அமைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி பிரசங்கத்தை, அதாவது உரையா நிகழ்த்தி இருக்கிறார்கள். இந்த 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 ஜும்மா உரையானது ஒரு மக்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு களமாக அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் அமைத்திருக்கிறார்கள். அவ்வாறு அந்த வியாபார கூட்டம் வரும்போது என்ன செய்யறாங்க, நபித்தோழர்கள்லாம் அவங்க பொருளை வாங்குவதற்காக அவங்கள்ட்ட இருக்கிற பொருளை கொடுத்துட்டு அதை பெறுவதற்காக வெளியே போயிடுறாங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஒரு வஹி ஒன்று வருது. அல்லாஹ் அல்லாஹ் அல்லா அல்லாஹ் என்ன சொல்றான், நபியை நீ சொல்லுங்க, இருக்கக்கூடிய அபூபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் மற்ற நபி தோழர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் இருக்க ஒரு பத்து பேர் தான் இருக்கிறாங்க, பாக்கி எல்லாம் போயிடுறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதெல்லாம் சும்மா, இதுதான் நமக்கு சிறப்பு, இதுல நமக்கு ஒரு நன்மை இருக்கு, இந்த பாக்கியத்தை நம்ம அடைந்து எப்படியும் சொர்க்கவாசி ஆயின்னு, இந்த பாக்கியம் நிறைந்தனால பாக்கியம் பெற்றவங்களாம் நம்ம வந்து என்ன செய்யணும், பெற்று அடையணும். அதே போல இந்த மாதிரி ஒரு களத்துல இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இவர்கள்லாம் சொர்க்கவாசின்னு சொல்லிடு. அப்படி அல்லாஹ்வோட அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் வந்து வஹி இறக்குறானா. அப்ப இவங்கெல்லாம் சொர்க்கவாசி ஆயிடுறாங்க. இப்ப நம்ம சிலர் என்ன செய்யறோம், வியாபாரம் வச்சிருப்போம், கடை வச்சிருப்போம்.
ஒரு ஏஜென்சி வச்சிருப்போம், அல்லது ஒரு ஹோட்டல் வச்சிருப்போம். அப்ப என்ன செய்வாங்க, இவங்க மட்டும் வியாபாரத்தை நடக்க சொல்லிட்டு வியாபாரம் இயங்க இயங்க இயங்கக்கூடிய நிலையில வச்சு விட்டு இவங்க மட்டும் தொழுகைக்கு வந்துருவாங்க. அங்க ஆனா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கும். மாற்று மத நண்பர்களை வேலைக்கு அமர்த்தி விட்டு இவங்க வந்து என்ன செய்ய, ஜும்மாவுக்கு வந்துருவாங்க. அப்ப அங்க வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப நம்ம அவங்கள பார்த்து கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, நாங்க தான் தொழுகைக்கு வந்துட்டோம்ல, அவங்க மாற்று மத சகோதரர் தானே, அவங்க தானே வியாபாரம் பண்றாங்க, அது அவங்களுக்கு கடமை இல்லையே. சரி, கடமை இல்லை, அதோட இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு யாருடைய கேபிட்டல், யாருடைய கேபிட்டல், ஒரு மூமினுடைய கேபிட்டல் தானே. அல்லாஹ் என்ன சொல்றான், அப்பதான் அந்த சூரா இறக்குறான், ஆஹ் அல் ஜும்மாங்கிற சூரா இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸலாத்தி யௌமுல் ஜும்மா, நீங்கள் தொழுகைக்காக அழைக்கப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகைக்காக விரைந்து வாருங்கள்னு சொல்லி சொல்றான். அப்பதான் அந்த வசனம் இறக்கப்படுது. அப்ப அந்த நேரத்துல நடக்கக்கூடிய வியாபாரத்துல நடக்கக்கூடிய ப்ராஃபிட் யாருக்கு, வேலை செய்யற ஆள் எடுத்துக்குவாங்களா? இந்த ஒரு பன்னெண்டு, இந்த ஒரு மணில இருந்து ஒன்றரை மணி அல்லது பன்னெண்டு டு ரெண்டு இந்த வியாபாரத்துல நீ ப்ராஃபிட் எடுத்துக்க, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவானே எந்த முதலாளியாவது? அப்ப வந்து ஒரு ரூபா கூட நம்ம ஒரு பைசா கூட நமக்கு அது ஹலால் கிடையாது. கடையை சுத்தமா மூடிட்டு வரணும். எந்த வியாபாரம் ஏஜென்சியா இருக்கட்டும், ஒரு இது பிரயாணத்தில் உள்ளவங்களும் எல்லாம் செலவு கொடுக்குறான். அது ஹோட்டல்ல இருக்கிறவங்க என்ன செய்யணும், அது மாதிரி கடை வியாபாரம், மளிகை கடை வச்சிருப்பாங்க, ஷாப்பிங் சென்டர் வச்சிருப்பாங்க. நம்ம வியாபாரம் வேற ஆள் பிடிச்சிருவான், நீ சரியான விலையில நல்ல பொருளா கொடுத்தா உன்னை விட்டு வியாபாரம் எங்க போகுது? அப்ப தொழுகைக்கா நம்ம என்ன செய்யணும், விரைந்து தொழுகைக்கா நம்ம வரணும். வியாபாரத்தையும் விவசாயத்தையும் எந்த ஒரு நிர்வாகமா இருந்தாலும் சரிதான். அப்ப என்ன செய்ய, விரைந்து கொண்டு இந்த நன்மையை பெறக்கூடிய மக்களாக விரைந்து வந்து இந்த அட்டண்டன்ஸ்ல பதிவேடு நம்ம இடம் பெறணும். அப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கிறோமா? யாருக்கு வேலையெல்லாம் இல்லாமலாம் இல்லை, எல்லாரும் இது ஒரு தியாகம். இந்த பொக்கிஷத்தை பாக்கியத்தை எப்படியே பெறணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள்ல ஒவ்வொருவரும் நம்ம இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்து தான் நம்ம வந்து மாறி வந்தோம். நமக்கு எடுத்து சொல்லல, இந்த களத்தை அதுக்காக பயன்படுத்தலை. முன்னோர்கள் வந்து முன்னோர்கள் இருக்கக்கூடிய இமாம்கள் பயன் சொல்லலை. இந்த ஏகத்துவம் வந்த பிறகுதான் ஜும்மாவுடைய அந்த பிரசங்கம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நமக்கு என்ன எடுத்து வைக்கிறாங்க. நம்ம நானும் அந்த தவறுலாம் செய்தவன் தான். கடைசியா தான் தொழுகை நேரத்துக்கு தான் வருவேன். நமக்கு அப்ப சொல்லப்படுது, ஆஹா இது தவறான இது. அப்ப தெரியாம ஒரு தவறு செய்யும்போது எல்லாம் மன்னிச்சிடுறான். தெரிந்த பிறகு இனி ஒரு காலங்கள்லயாவது நம்ம என்ன செய்யணும்னா முன்கூட்டியே வந்து இந்த அட்டண்டன்ஸ்ல இடம் பெறணும். இந்த பாக்கியம் நிறைந்தனால இடம் பெறணும். அவ்வாறு அது மாதிரி பள்ளியில வந்து உட்கார்ந்து இருப்போம். வெளியில இருந்து யாராவது ஒரு வெளிநாட்டுல வந்திருப்பாங்க, சில சகோதரர்கள் வந்திருப்பாங்க. அவர்களும் தெரியாம இருக்கக்கூடிய நபர் நம்மை பார்த்து சலாம் சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், ஹுமாயூனா, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், முஜீப் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம காதுல வாங்குவோம், அதுக்கு பதில் சொல்லக்கூடாது. அவர்கள் அறியாம செய்யறாங்க. பக்கத்துல உட்கார உட்கார்ந்து இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களை எழுப்பி விடக்கூடாது. அவங்க ஏதாவது அப்போ வந்து கம்பு மண் தர கல்லுலாம் நவுத்தி விட்டு அப்படியே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அப்பெல்லாம் கல் இருந்து இப்பெல்லாம் ஒவ்வொருத்த மனிதர்கள் வந்து கையில செல்லு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நைஸா தெரியாத மாதிரி நவுத்தி விட்டுட்டே இருப்பாங்க, மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, சைலண்டா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இது நவீன காலத்துல இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு விளையாட்டு. நம்ம வீணான காரியங்கள் ஈடுபட்டா அந்த நாளுடைய வாக்கியம் அவங்களுக்கு இல்லாம போயிடும்.
அப்ப நம்ம வந்து முழுமையா அட்டண்டன்ஸ் இடம் பெறணும், வாய்மூடி இருக்கணும், செவில் தாழ்த்து கேட்கணும், என்ன மௌனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த இந்த ஒரு சொ- சொல்புரை கேட்டோம்னாக்கா நம்மளுடைய ஏழு நாட்கள் செய்த பாவங்களுக்கு பரிகாரமா இந்த மாதிரி நம்ம எல்லாத்திலையும் வின் பண்ணி ஜெயிச்சிட்டோம், நல்லா ந- நன்மையான அடைஞ்சிட்டோம்னாக்கா ஏழு நாட்கள் நம்மளுடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றனமா. இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஏழு பிளஸ் மூணு நாள், இப்ப வெள்ளினா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஏழு பிளஸ் மூணு நாள் நம்ம செய்த பாவங்கள், சிறிய பாவங்கள், இணைய வைக்காத பாவங்கள்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சிடறானா மன்னிச்சிடுறானா. இவ்வளவு பாக்கியம் நிறைந்த நாள்ல நம்ம என்ன செய்யறோம்? அந்த பாக்கியத்தை நம்ம பெறுகின்றோமா? இப்ப பெண்கள் இருக்குப்பாங்க, சமையல்லாம் செய்வாங்க, இதுல லேட் ஆயிடுச்சு சொல்லுவாங்க. அல்லாஹ் அறியக்கூடியவன். என்ன சமையல் வேலை பாக்கி இருக்கா, போய் வேலையை முடிச்சுட்டு தொழுதுட்டு போய் சமையல் வேலையை செய்யுங்க. பன்னெண்டு மணிக்கெல்லாம் பள்ளிக்கு வந்துடணும். பதினொன்று ஐம்பத்தஞ்சு பாங்கு ரெகுலர் டைமா சொல்றாங்களே, முதல் சாரார் உள்ள பட்டி இடம் பெற்றணும். அப்ப இவ்வாறு நம்ம என்ன செய்ய, ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி நன்மையான காரியங்களை போட்டி போட்டு கொண்டு அந்த அந்த ஒட்டக குர்பானி, அந்த மாட்டு குர்பானி, ஆட்டு குர்பானி, அது மாதிரி கோழி, இது முட்டை, இது மாதிரி நன்மைகளை முந்திக் கொண்டு பெறக்கூடியவர்களாக விரைந்து சென்று வரணும். அவ்வாறு நம்ம என்ன செய்யணும், அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய ஒழுங்குகள், சிறப்புகள். இன்ஷா அல்லாஹ் இதனோட தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் இரண்டாம் முறை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். பாக்கியம் நிறைந்த இந்த நாள் என்ற தலைப்பிலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழிமுறைகளை பார்த்து வந்தோம். இந்த நாளிலே சிலர் நம்ம என்ன செய்றோம், பள்ளி பக்கத்துல இருந்தோம்னா நமக்கு சீக்கிரம் தொழுகைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு பள்ளி பக்கத்திலேயே நம்ம என்ன செய்வோம், வீடெல்லாம் இடம்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஒரு தூதரை பார்த்து சொல்றாங்க, எவ்வளவு கிட்டக்க இருக்கோ அவ்வளவு நன்மை கம்மி, எவ்வளவு தூரத்துல நம்ம வரமோ பள்ளியை நோக்கி வரமோ ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை நமக்கு எழுதப்படுது. அப்போ அதிக தூரம் வந்தோம்னா அதிக நன்மை எழுதப்படுது, நம்மளுடைய தரஜா அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்படுது, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதிகமாக நடந்து வருபவர்களுக்கு அதிகமான நன்மை பெறக்கூடிய நபர்களாக அவர்கள் எல்லாம் ஆகிவிடுவார்கள். அதே போல இந்த நேரத்தில் இந்த ஜும்மாவுடைய நாள்ல ஒரு நேரம் ஒன்று உண்டு என்று அல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல எவர் ஒருவர் என்னிடத்துல பிரார்த்தனை செய்கின்றார்களோ நம்பிக்கையோடு, அவசரப்படாமல், அவநம்பிக்கையோடு, அவலாசை இல்லாமல், அதாவது அவநம்பிக்கை இல்ல அவ அவநம்பிக்கையோடு, அதாவது நீ நினைச்சா எனக்கு கொடு, அதாவது ஒவ்வொரு நோயும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒவ்வொரு நஷ்டத்தையும் கொடுக்குற யாரு? அல்லாஹ். யாரெல்லாம் நீ தான் அந்த நோயை கொடுத்த, யாரெல்லாம் இந்த நீ தான் வியாபாரத்தை நஷ்டத்தை கொடுத்த, யாரெல்லாம் இந்த நீ தான் எனக்கு பொருளாதாரத்தில் அழிவு கொடுத்த, விவசாயத்தில் அழிவு கொடுத்து நஷ்டத்தை ஏற்படுத்தின, இதை நீ தான் போக்கக்கூடியவன், நீ தான் நன்மை எழுதக்கூடியவன், நீ தான் தீமை எழுத, நீ தான் நஷ்டத்தை கொடுத்தவன், நீ தான் அந்த நஷ்டத்தை நீக்கி நன்மையை கொடுக்கக்கூடிய நீ தான். உன்னை விட்டு வேறு யாரும் கிடையாது. அப்ப இந்த சொற்பொழிவுலேருந்து பிரசங்கத்திலிருந்து தொழுகை முடிகிற வரையும் ஒரு நேரம் ஒன்று உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பிரசங்கம் நிகழ்த்தும் போது நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, பிரச அந்த பிரசங்கத்தை உரைய செவித்தாழ்த்து கேட்கணும், வாய் மூடின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தை பிரார்த்தனை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்ப பிறகு எந்த நேரம்? அந்த நேரம் இந்த நேரத்தில் நம்ம என்ன, அந்த நேரமானது பிரசங்கம் முடிந்த பிறகு இக்காம சொல்லுவாங்க. அப்ப நம்ம துவா செய்ய முடியாது. அப்புறம் அல்ஹம்து சூரா இமாம் வந்து தொழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன செய்யறாங்க? அல்ஹம்து சூரா ஓதுறாங்க, துணை சூரா ஓதுறாங்க, ருக்குக்கு போறோம், செய்தா செய்யறோம், திரும்ப ரெண்டாவது ரக்கத்துல தகுந்த மாதிரி தொழுகிறோம், இருப்பிட உட்காடுறோம். அந்த அந்த நேரமானது அத்தியாயத்துக்கு அடுத்து சலவாத்து, அடுத்தது மூன்றாவது துவா இருக்கக்கூடிய அந்த துவாவுக்கு பிறகு இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்கல்ல, அந்த குறைந்த நேரம், அந்த நேரமானது மிகவும் குறைந்த நேரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எவர் ஒருவர் தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய வறுமைகளையும் தன்னுடைய இயலாமையும் பிரார்த்தனையாக அமைத்துக் கொண்டு அல்லாஹ் அதை தருவான், அதை நீக்குவான் என்று நம்பிக்கையோடு கேட்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அதற்கு பரிகாரம் உண்டு என்று அல்லாஹ்வுடைய நபிகள் நாங்கள் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து பொறுமையா இருக்கணும். அல்லாஹ் சில நேரம் சில நேரங்கள்ல நம்ம கேட்கக்கூடிய பிரார்த்தனை உடனடியாக என்ன செய்வான்? நிறைவேற்றுவான். அதுல சில நன்மைகள் இருக்கும். சில நேரங்கள்ல காலம் தாழ்த்தி நமக்கு வந்து அந்த பிரார்த்தனைக்கு பரிகாரம் கொடுப்பான். அதுல என்ன உடனடியாக கொடுத்தா நமக்கு சில தீமைகள் இருக்கும். அறியக்கூடிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். ஏன்னா நம்ம அல்லாட்ட துவா செய்யறோம், அஞ்சு வேளை தொழுகிறோம், நன்மையான காரியம் எல்லாம் ஈடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? நல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருப்போம், நமக்கு ஏத்தாம ஒருத்தன் கடையை வச்சிருவான். அந்த மாதிரி ஏன் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான்? தர்மம் பண்றோம், அஞ்சு வேளை தொழுகிறோம், குறிப்பிட்ட நேரத்துல எல்லாம் செய்யறோம், ஏன் நம்மளை ஏன் சோதிக்கிறான்? ஏன் நம்மளை கஷ்டப்படுத்துறான்? எந்த தொழுகையும் நிறைவேற்றல, அநியாயம் பண்றான், எல்லா தொழுகை தொழுகிறதே கிடையாது, எல்லா வேலையும் செய்யறான், ஹராமான எல்லா வேலையும் ஈடுபடுறான், அவன் நல்லா இருக்கிறானே, நமக்கு ஒரு ஊசலாட்டம் ஏற்படும். அப்ப இதெல்லாம் நம்ம அல்லாட்ட நம்ம என்ன செய்யணும்? நம்ம இந்த நேரத்துல நமக்கு யா அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு வியாபாரத்தை கொடு, என்னோட நோயை நீக்கி வை, பொருளாதார கஷ்டத்தை நீக்கி வை, நோயை நீக்கி வை, என்னோட கடனெல்லாம் அடைக்கக்கூடிய வசதிகள் ஏற்படுத்து. இதுல நம்ம என்ன தொழுகை கொண்டு பொறுமையை கொண்டு என்ன செய்யணும்? நல்ல இடத்துல துவா செய்யணும். அந்த நேரத்துல குறைந்த நேரமானது முன்கூட்டியே இந்த நேரத்துல இந்த துவாவை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல கற்பனை இதுக்கு அது கேட்கலாமா கூடாது. இந்த நேரத்தை இந்த இந்த நேரத்துல இந்த துவாவை நம்ம கேட்கணும்.
அப்படிங்கிற நம்ம ஒரு புரிதலோடு இந்த நேரத்தில் நம்மளோட பிரார்த்தனை கேட்டோம்னாக்கா நிச்சயமாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான், அதுக்கு பதி பரிகாரம் அளிக்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இந்த நேரத்தில் நம்முடைய என்ன செய்யணும், அந்த அவர் பிரார்த்தனை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இறுதியாக இப்ப நம்ம இவ்வளவு நேரமா சொன்னோம், இதுல இறுதியாக பெறக்கூடிய படிப்பினை என்ன? அதாவது சொற்பொழிவுக்கு, அதாவது பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்தோம், இப்ப இவ்வளவு தூரம் நம்ம பயன் பண்ணோம், சிறப்புகள், சட்டத்திட்டங்கள், இந்த நல்ல அமல்கள் ஈடுபடுவது, இந்த மாதிரி நம்மளாம் சொன்னோம். இதுல நம்ம இந்த நேரத்தில் வந்து அமர்ந்திருந்தோம். இன்றைக்கு இந்த ஜும்மா தினத்துல அசத்திய கொள்கையிலோட நண்பர்கள் இருப்பாங்க, மட்டும் நல்லா பழகுவாங்க கொள்வாங்க. அவர்கிட்ட தாவா பண்ணி வாங்க நம்ம பள்ளிக்கு வாங்க, இன்னைக்கு இந்த ஒரு வாரம் வாங்க, நீங்க பள்ளிக்கு வாங்க, யாராவது ஒரு நண்பரை அழைத்துட்டு வந்து சும்மா இந்த பிரசங்கத்துக்கு நீங்க இந்த நம்ம பள்ளிக்கு வாங்க, அப்ப நம்ம இந்த சத்திய சத்தியத்தை சொல்லும் பொழுது அவங்க அல்லாஹ் நாடு ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுத்தாங்கன்னா அல்லாஹ் நாடு நம்ம வந்து அழைத்து வர முடியும், சொல்லலாம். அவர்களை நேர்வழி பெறணும், ஹிதாயத்து கொடுக்கணும், அல்லாஹ் நாடுனா தான் கிடைக்கும். அப்ப அல்லாஹ் அப்ப அவங்க அந்த மாதிரி அசத்தியக்குள் இருக்கக்கூடிய நம்ம நபர்களை நண்பர்களை எப்படியா இந்த பள்ளிக்கு அழைச்சிட்டு வந்து சத்தியத்தை அவங்களுக்கு என்ன செய்யணும் புரிந்து கொள்ள, அவர் என்ன செய்யறாங்க, நம்மளும் இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்து எல்லா சேட்டைகளும் செய்து தான் நம்ம என்ன செய்யறோம், இப்ப அல்லாஹ் நம்மளை பக்குவப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் நம்மளை புரிஞ்சு கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்ம அஞ்சு கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன இப்ப இந்த மாதிரிலாம் நம்ம என்ன செய்யணும், அவங்க அவங்க அழைத்து வந்து ஜும்மா பிரசங்க கலந்து கலந்து கொள்ள வைக்க வேண்டும். அடுத்ததாக சொற்பொழிவுக்கு முன்னால் இதே போல நலம் விசாரிக்கிறது, இதெல்லாம் நான் தவிர்த்து கொள்ள வேண்டும். யார் சலாம் சொல்றாங்களோ அதெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. அது மாதிரி வாய்மூடி இருக்கிறவங்கள பேசான்னு சொல்லக்கூடாது. செல்லெல்லாம் முன்னாடியே சைலண்ட்ல போட்டுடணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கணும். அல்லாஹ் வணங்கும் பொழுது அல்லாஹ்வுடைய படைப்பினுடைய எதுக்கு நமக்கு அல்லாஹ் அந்த பிரசங்கத்தை செவிதாத்தை கேட்கணும். இதோட கிஃப்ட் என்ன? சொர்க்கம். அதே போல என்ன, ஏழு நாலு பிளஸ் மூணு நாலு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. சொன்னது திரும்பி திரும்பி சொல்ற நினைக்காதீங்க, இது ஒரு படிப்பினை. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் எவ்வளவு இந்த சிறப்புக்குரிய அந்த பிரசங்கத்தை பத்தி சொல்றாங்க பாருங்க. தொழுகை, அதாவது அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் ஒரு பிரசங்கத்துல பிரசங்கம் பண்ணி முறை முடித்து விட்டு தொழாம வெள்ளிக்கிழமையில இருக்கிறாங்கல்ல, வீட்டுல இருப்பாங்க, அல்லது வீண் பேச்சு பேசுகளை ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க, வேற எதுல ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவர்களெல்லாம் இவருடைய வீட்டை நோக்கி சென்று அவர் வீட்டோடு எரித்து விட வேண்டும் என்று நினைத்தது உண்டு. பிரசங்கம் பண்றாங்க, ஒரு நபரை நியமித்து தொழுகை நடத்த சொல்லிவிட்டு எப்படியா இந்த தொழுவு இல்லாம வீட்டுல இருக்கிறாங்க, அநியாயம் பண்ணிக்கிட்டு தொழுவாவுடைய நன்மைகள் தெரியாம இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை வீடோடு அவங்க வீட்டுக்கு சென்று வீட்டோடு அவரை எரி எரித்து விட வேண்டும் என்று நான் நினைத்தது உண்டு என்று அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் சொல்ற சொல்றாங்க. இந்த ஒரு ஹதீஸ்ல இடம்பெற்று இருக்குது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாள். அதே போல தொழுகைக்காக நீங்க அழைக்கப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டு விட்டு வாங்கன்னு சொல்றோம். தொழுகை முடிந்து விட்டு நீங்க வியாபாரம் என்னோட அருளை தேட செல்லுங்கன்னு அல்லாஹ் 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 சொல்றான், குர்ஆன்ல சொல்றான். அப்ப என்ன செய்யறோம்? நல்லா பிரியாணி சாப்பிட்டு நல்லா தூங்குறோம்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? வியாபாரத்தை விட்டுட்டு வான்னு சொல்றான். தொழுகை முடிந்த பிறகு நீ என்ன அப்ப போய் நம்ம என்ன செய்யணும்? வியாபாரத்தை பண்ணணும். அப்புறம் ஆளை மாத்தி நம்ம சாப்பிட போகணும். அப்ப நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். அஞ்சு மணி ஆறு மணிக்கு என்ன அப்ப அசர் அவுட்டு, அசர்லாம் அசந்து போயிடுவோம். தொழுகைக்கா வான்னு சொல்றான், வியாபாரத்தை விட்டுட்டு வான்னு சொல்றான். தொழுகை முன் நல்ல பிரியாணி சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அருளை தேட போன், அல்லாஹ் வான்னு சொல்றான். தொழுகை முடிந்து என்னுடைய அருளை தேட போன்னு சொல்றான். அவன் தான் க்ளோஸ் பண்ண சொல்றான், அவன் தான் ஓப்பன் பண்ண சொல்றான். நீ வணங்கிட்டியா என்னோட அருளை தேட விரைந்து செல்லு சொல்லி சொல்றான். இதுல நம்ம எல்லாம் சரியா இருக்க ஒவ்வொருவரும் நம்ம என்ன சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க, சமையலுக்காக உள்ள வேலை, சமையல் இது சாப்பாடுலாம் ஆக்குற வேலைகள்லாம் இருக்கும். அதுல என்ன செய்வாங்க, முழுமையா முடிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு இதோடைய நன்மைகளை பாக்கி நடந்து வருவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மூன்று நாள் விட்டு விட்டோம் என்றால் அவர்கள் இறை மறுப்பாளராக ஆகிவிடுவார்கள். இது நம்ம என்ன நாம் என்ன செய்வது, பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்ம என்ன நம்முடைய பிரார்த்தனைகளையும் நம்முடைய தொழுகை வணக்க வழிபாடு அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்றைய நாள் அதிகம் அதிகமாக சலவாத் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய நபிகள் நாங்கள் சலவாத் சொல்ல வேண்டும். அதே மாதிரி நன்மையான காரியங்கள் ஈடுபட வேண்டும். இந்த நேரத்துல இந்த பிரசங்கத்துல நம்ம பெறக்கூடிய படிப்புன்னு இதுதான். அல்ல ஆக நாம் ஒவ்வொருவர்களும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவர்களும் ஒன்று சேர்ப்பான என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.